மனைவியை அம்போன்னு விட்டுட்டு மற்றொரு நடிகையோடு நெருக்கம் காட்டக்கூடிய நடிகர். காதலர் தின கொண்டாட்டங்கள் வேற ரொம்பவும் களை கட்டுதுங்க. இந்த நடிகர் திரையுலகில் தனக்கென தனி மதிப்பும் பெரும் ரசிகர் பட்டாளத்தையும் கொண்டுள்ள ஒரு நடிகர். இவருக்கென ஒரு தனி மார்க்கெட்டே இருக்கு. வாரிசு நடிகராக இருந்தாலும் ஆரம்பத்தில் பல சவால்களையும் ஏளனங்களையும் எதிர்கொண்ட நடிகர் பின்னர் பெரிய ஸ்டாரா மாறினார். இவர் திருமணம் செய்து கொண்டு நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தாருங்க. ஆனால் இப்பொழுது நடிகர் செய்யும் சேட்டைகள் ரொம்பவும் ஓவராக இருக்கு. மனைவியுடன் வாழாம ஒரு நடிகையோட ஓவர் நெருக்கம் காட்டிட்டு வராரு. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் நடிகரும் நடிகையும் இணைந்து முதல் முறையாக ஒரு படத்தில் நடித்தார்கள். அதன் பின்னர் அவர்கள் இருவரும் அப்பப்பொழுது சில படங்கள் இணைந்து நடித்து வந்தார்கள். இவர்கள் கூட்டணினாலே பார்த்தீங்கன்னா அது வெற்றி கூட்டணி அப்படின்ட்டு பெயர் பெற்றிருந்தது. இப்படி இருக்கும் பொழுது நடிகைக்கும் நடிகருக்கும் ஓவர் நெருக்கம் ஏற்பட்டுடுச்சான். இதுல நடிகருக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. நடிகையோடு நடிகர் போடும் ஆட்டமும் லூட்டியும் நடிகரின் மனைவிக்கு தெரிய வர நடிகரை விட்டு வெளியேறி விட்டார். இன்னும் சொல்லப்போனா நடிகரை விட்டுட்டு தன் குழந்தைகளோட வெளிநாட்டில் போய் அவர் செட்டில் ஆயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்றாங்க. இப்படி இருந்தால் குடும்பம் சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு நடிகரோட பெற்றோர்கள் நடிகரை பேசி திட்டி கூறி அழைத்து வந்து நடிகரின் மனைவி சமாதானம் செய்து வைத்து அழைத்து வைத்தார்களாம்.
சம.
இப்படி இருக்கும் பொழுது நடிகரும் நடிகைக்கும் இடையிலான உறவில் எந்தவித தடங்களும் இல்லாம ரொம்பவும் மெயின்டைன் செய்துட்டு வந்திருக்காரு. இது நடிகரின் மனைவிக்கு மீண்டும் தெரிய வர நடிகரின் மனைவி தற்பொழுது நடிகரை மொத்தமாக விலகிவிட்டு தன் தாய் தந்தையருடன் வெளிநாட்டிலேயே இருக்கார். இதை நன்றாக பயன்படுத்தி கொண்ட நடிகர் நடிகையுடன் ரொம்பவும் நெருக்கத்தில் இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் நடிகரும் நடிகையும் இப்பொழுது மனைவியின் தொல்லை இல்லாமல் செம ஜாலியாக இருக்காங்க. நினைத்த நேரத்தில் சந்திச்சு கொள்கிறாங்க. நினைத்தா அவுட்டிங்காம், நினைச்சா மீட்டிங்காம், நினைச்சா பார்ட்டியாம். இவர்களோட அல்ட்ராசிட்டி ஒரு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த ஆண்டுல தனது நெருக்கமான ஒரு பொருளை இழந்துட்டாரு நடிகை. நடிகரோ தனது மனதுக்கு நெருக்கமான நடிகை மன கஷ்டத்துல இருக்காரு அப்படின்ட்டு தெரிஞ்சுட்டு இந்த காதலர் தினத்துக்கு பார்த்தீங்கன்னா தொலைந்து போன பொருளை இன்னொரு அதே மாதிரி பொருளை வாங்கி கொடுத்துருக்காரு. விஷயத்தை கேள்விப்பட்டவர்கள் நடிகரின் மகனுக்கே திருமண வயது வந்துருச்சு, அப்படி இருக்கும் பொழுது இந்த நடிகர் ரொம்ப ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல இவரை நம்பி கூட்டம் வேற கூடுதான்.